தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவம் ஓரினச் சேர்க்கையை ஆதரிக்கிறதா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஓரினச் சேர்க்கையை கிறிஸ்தவம் ஆதரிக்கிறதா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஓரினச் சேர்க்கை தற்பொழுது உலகம் முழுவதும் பரவி கொண்டுள்ளது. இந்தியாவிலும் பரவிவிட்டது. அது தவிர்க்க முடியாததாக மாறியுள்ளது என்று கூட சொல்லலாம். ஏறத்தாழ மூன்றாம் பாலினத்தவர் என்ற அடையாளத்தோடு அவர்கள் வர ஆரம்பித்துள்ளனர். அரசாங்கமும் அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், சலுகைகள் வழங்கி வருகிறது. ஆனால் கிறிஸ்தவம் ஓரினச் சேர்க்கையை ஆதரிப்பது போன்று ஒரு மாயையை ஏற்படுத்தியுள்ளனர். கிறிஸ்தவர்களில் ஓரினச் சேர் ஓரினச் சேர்க்கையாளர்கள் இருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவம் ஓரினச் சேர்க்கையை ஆதரிக்கவில்லை. உலகம் படைக்கப்பட்ட பொழுது ஆண் பெண் என்று இரண்டு பேரை மட்டும்தான் பிதாவானவர் படைத்தார். அவர் ஓரினச் சேர்க்கையை ஆதரித்தார் என்று சொன்னால், பிதாவானவர் ஓரினச் சேர்க்கையை ஆதரித்தார் என்று சொன்னால் மூன்றாம் பாலினத்தவரை அவர் படைத்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லாமல் ஆண் பெண் என்று இரண்டு பேரை மட்டும் படைத்ததிலிருந்தே மூன்றாம் பாலினத்தவர் மற்றும் ஓரினச் சேர்க்கையை பிதா ஆதரிக்கவில்லை, பிதாவானவர் விரும்பவில்லை, கிறிஸ்தவம் ஆதரிக்கவில்லை என்பது தெளிவாக தெரியும். மேலும் பழைய ஏற்பாட்டில் வேதம் கூறுகிறது, கோஷம் மாறுபட்டவனும் உறுப்பை சிதைத்தவனும் கோயிலுக்குள் வரக்கூடாது என்று வேதம் கூறுகிறது. அதாவது ஒரு ஆண் வந்து பெண் வேஷம் போட்டுட்டு சேலை கட்டிட்டு திருநங்கை மாதிரி சேலை கட்டிட்டு வர்றவங்க கோயிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு வேதம் சொல்லுது. அடுத்ததா உறுப்பை அறுத்து கொண்டவன், ஆண் உறுப்பை அறுத்து கொண்டவன், பெண் உறுப்பாக மாற்றி கொண்டவன் அவனும் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு வேதம் சொல்லுது. இதிலிருந்தே தெரியுது நம்ம என்னன்னா, ஓரினச் சேர்க்கையை கிறிஸ்தவம் ஆதரிக்கவில்லை, கிறிஸ்தவம் விரும்பவில்லை, அது கிறிஸ்துவுக்கு புறம்பானது என்பது தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் இன்று உலகம் முழுக்க ஓரினச் சேர்க்கையாளர்கள் உருவாகியுள்ளார்கள். அது இயற்கையின் அடிப்படையில் உருவாகவில்லை, மனநோயின் அடிப்படையில் தான் உருவாகியுள்ளனர் என்று கூறப்படுகிறது. ஓரினச் சேர்க்கை என்பது பிசிக்கல் ப்ராப்ளம் அல்ல, சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். அது குணப்படுத்தக்கூடிய நோய் என்றுதான் மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஆக கிறிஸ்தவம் ஓரினச் சேர்க்கையை ஒருபோதும் ஆதரிக்கவில்லை. கிறிஸ்தவம் ஓரினச் சேர்க்கைக்கு எதிரானது, ஓரினச் சேர்க்கையாளர்களுக்கு எதிரானது. ஓரினச் சேர்க்கையாளர்களின் திருமணத்தை கிறிஸ்தவம் அங்கீகரிக்காது, அவர்களுடைய திருமணத்தை கிறிஸ்தவம் நடத்தி வைக்க நடத்தி வைக்காது என்பது மட்டும் உண்மை.